அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலைவேளையிலே உங்களை இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 23வது வசனத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை. உங்கள் காரியங்கள் உறுதிப்பட, உங்கள் நடை பிசகாமல் இருக்க, உங்கள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட, நீங்கள் மேன்மை அடைய உயர்ந்து வாழ்ந்து சுகித்திருக்க நல்ல மனிதராக வாழுங்கள். தேவனுடைய இரத்தத்தினாலே பாவ கறைகளை கழுவி தூய்மையாய் வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள். நடைகள் பிசகாமல் உங்கள் காரியங்களை கட்டாயம் ஆண்டவர் வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம். அன்பின் ஆண்டவரே, நல்ல மனிதராக வாழ்ந்து நடைகள் பிசகாமல் காரியங்கள் வாய்ப்பதற்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.